அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், பாரதிய ஜனதா கட்சி, தமிழ் மாநில காங்கிரஸ், பாரிவேந்தர் கட்சி, புதிய நீதி கட்சி ஓரணியில் சேர்ந்திருக்கோம். இன்னும் வருவாங்க. ஜனவரி மாசத்துக்கு பாருங்க, ஜனவரி முடிஞ்சு ஜனவரி 1ஆம் தேதிக்கு அப்புறம் நிறைய யாரெல்லாம் கூட்டணியில சேர போறான்னு சொன்னா இப்பவுமே கொஞ்சம் இடி விழுந்துதான் கிடக்கு. அங்க இடி எங்கிருந்து விழுந்திருக்குன்னா கரூர்ல விழுந்த இடி இன்னைக்கு சென்னைக்கு வர வந்திருக்கு. இன்னைக்கு கரூர்ல 41 பேர் செத்தாங்க. எப்படி செத்தாங்க? தமிழக வெற்றி கழகம் கூட்டணியில் இல்லை. ஆனால் ஒரு அரசியல் கட்சி தலைவர் யாருக்கும் அந்த மாதிரி நெருக்கடி இந்த ஆளுங்கட்சி கொடுக்க கூடாது. தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் வர்றார், வண்டியில வந்து இறங்கி பேசும்போது என்ன தெரியுமா பேசுறாரு? ஒன்னும் பேசல அவர், ஒரு பாட்டு தான் பாடினார். 10 ரூபா பாட்டிலு, 10 ரூபா பாட்டில்னார். 10 ரூபா பாட்டில் என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? இந்த சைடில் உள்ளவங்களுக்கு தான் தெரியுது 10 ரூபா பாட்டில்னா. இந்த சைடில் உள்ளவங்களுக்கு தெரியல. அது பாருங்க, 10 ரூபா பாட்டில்னா நம்ம வட்ட செயலாளர் மாவட்டம், ஆமா அன்னை வேளாங்கண்ணி அழகா சொல்லுதான். 10 ரூபா பாட்டிலு 10 ரூபா பாட்டில் தான் பேசினார், பாடினார். அவ்வளவுதான். ஒருத்தன் செருப்பு தூக்கி வீசுறான். அது பிறகு லைட்டை ஜென்ரேட் லைட் ஆஃப் பண்றாங்க. லத்தி சார்ஜ் நடக்குது. லத்தி சார்ஜ் நடக்கும்போது அந்த கூட்டத்தில் திள்ளு ஒரு எல்லாமே தள்ளுமுள்ளாகி அதுல இறந்து போனவரும் 41 பேர். அதுல எப்படிப்பட்டதுன்னு சொன்னா உண்மையிலேயே பெரிய கொடும் பாவம். ஒரு 10 வயசு பையனை அழைச்சிட்டு ஒரு தாய் அங்க போறாங்க. கணவனை இழந்த ஒரு தாய் ஒரு 10 வயது சிறுவனை அழைச்சிட்டு அங்க போறாங்க. அந்த தள்ளுமுள்ளுல கீழே விழுந்து அந்த தாய் மேல எல்லாரும் ஏறி மிதிச்சு போறாங்க. அந்த 10 வயது குழந்தைக்கு மேலேயும் தன் தாய் கண் முன்னாலேயே எல்லாரும் மிதிச்சு அந்த பையன் இறந்து போறான். அந்த இடத்துல துடி துடிச்சு இறந்து போறான். தன்னுடைய தாய் கண்ணால பாக்குறான். இந்த பாவத்தை செஞ்சது யார்? சத்தமா சொல்லுங்க, கேட்கல. இந்த பாவத்தை, அந்த பாவம் யாருக்கு சேரும்னா அது அமைச்சரா முதலமைச்சரா இருக்கக்கூடியவர்களுக்கு தான் அந்த பாவம் எல்லாம் வந்து சேரும். கள்ளக்குறிச்சியில் நடந்த 65 பேர் கள்ளச்சாராயம் குடித்து இறந்து போனார்கள். ஆனா அதுக்கு முதலமைச்சர் போகல. ஆனா கரூரில் மட்டும் நேரே போறாருன்னா என்ன விஷயம் அப்படின்னா, செந்தில் பாலாஜியை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக அங்க சென்றாரே தவிர வேற ஒன்று கிடையாது. ஆனா இன்னொரு இந்த ஆட்சியில் ஒரு பெரிய ஒரு அதிசயம் என்னன்னா, ரோட்ல ஆக்சிடென்ட் ஆகி இறந்து போனா 2 லட்சம் 3 லட்சம் கொடுக்காங்க. ஆனா சாராயம் குடிச்சு செத்தா 10 லட்சம் கொடுக்குறாங்க. இதை முதலமைச்சர் சட்டமன்றத்திலே சொல்றாங்க. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சட்டமன்றத்திலே சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, சாராயம் குடிச்சு இறந்தாங்க, அதனால நான் போகல அப்படின்னு. அது ஒரு உயிர் தானே. குடிச்சது விஷம், விஷத்தை கொடுக்க சொன்னது யாரு? அதனுடைய பின்பலத்தில் யார் இருக்கிறாங்க? திமுக இருக்கிறாங்க. திமுகவுடைய எல்லா நடவடிக்கைகளுக்கும் எல்லா கேடுகளுக்கும் பின்னால் இருப்பது திராவிட முன்னேற்ற கழகம்.